அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஒரு நாலஞ்சு இடத்துல கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீங்களே குத்துருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தார் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும். அண்ணாமலைக்கு அரோகரா. இந்தாங்க, நமச்சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் சார்பாக ஒரு குடும்பத்தார் வந்து அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், செல்வ செழிப்போடு இருக்கணும். அண்ணாமலையார் வேண்டிங்க. நமச்சிவாய நமக. இந்தாங்க, நமச்சிவாய நமக.
நமச்சிவாய்.
அண்ணாமலைக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாய். எங்க சாமி இன்னைக்கு அண்ணன் வரலையா?
அண்ணன் நாளைக்கு வந்துருவாரு.
நாளைக்கு வருவாரா?
ஏன் என்ன கொடுக்கணுமா? கொடுத்துனா என்கிட்ட கொடு, வாங்கறதுனா அவர்கிட்ட வாங்கிக்க. நாளைக்கு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் தான்.
நாங்கள் கொடுக்குற அப்படின்னு
கொடுக்குறதுனா என்கிட்ட கொடு, வாங்குறதுனா அவர்கிட்ட வாங்கிக்கோ.
சரி, அவர்கிட்ட வாங்குறதுக்கு தான் நாங்கள் நாங்கள் கொடுக்குற அப்படின்னு தான் இது எதுக்கு வாங்குறோம்?
எப்படி? அப்ப ரைட், நாளைக்கு வா. ரைட், போய் வா, நாளைக்கு வா. போ. நமச்சிவாய நமக.
அதுதான். ஆ,
சிவா சிங்கிள் போதும், ரசம் மட்டும்.
நமச்சிவாய நம. சாம்பார்
கொடுக்குற அப்படின்னு தான் எதுக்கு சாப்பாடு வாங்க?
சாம்பாரா?
இதை கொடு, இதை பிடிங்க. சாம்பார் தான், லெமன் சாதம்.
ஆ ரைட்டு, வேண்டாம்.
இந்தாங்க, ரைட்.
சிவா சிவா, ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுருங்க சிவா.
நாளைக்கு வருவார், ஓனர் வருவார்.
சரி.
நாளைக்கு வந்தோன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியாது.
சரி.
அவர் வந்தோடனே கேளுங்க, அவர் செய்வார். வாங்க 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 வாங்க. நமச்சிவாய நமக. ஒண்ணு இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா.
ஓம் நம சிவாய. ரெண்டு சிவம்.
நமச்சிவாய நமக. வாட்டர் பாட்டில் நான் எடுத்துருவேன்.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய நமக. வாங்க,
நல்லபடியா போயிட்டு வாங்க. வாங்கி வச்சு போங்க. படக்கமா வந்து எடுத்துட்டு போங்க.
நமச்சிவாய நமக.
அவருக்கு ஒன்று ஒரு சாமி,
ஒண்ணு குத்துட்டுமா? ஒரு செட்டா?
ஒன்று மட்டும்.
ஒண்ணு மட்டும் கொடுமாமா.
வெள்ளை சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு குழம்பு.
இது லெமனு, இது கொடு. வாங்க, நமச்சிவாய நமக.
நான் சாப்பிட்டவங்களாம் ஒன்று ஒன்று வாங்கிக்கங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஒண்ணுதான் சாமி.
இல்லை சாமி, இல்லை சாமி, சாப்பிடல சாமி.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிடலாம் வாங்கிக்கோங்க. இத்தனை வர சொல்றேன்.
ஓம் நம சிவாய.
இன்னைக்கு சாம்பார் வாங்கிக்கோங்க.
நல்லது.
வேற யாருன்னா வேணும்னா இன்னைக்கு டைம் டேபிள் கொடுங்க, போய் ரெடி பண்ண சொல்லிடுறேன்.
கரெக்ட். ஆமாம்.
என்னடா சிரிக்கிற? நமச்சிவாய நமக. மாமா ஒண்ணு கொடு. ஒயிட்டு ஒயிட்டு ஒண்ணுன்னா ஒயிட்டு மட்டும் கொடு. இந்தா தாத்தா, போய் வா. ஒன்னா ரெண்டாண்ணா? ரெண்டு செட்டா கொடு.
நமச்சிவாய நமக. ஆனா நீ கெட்டு வந்தாதான் சாப்பாடு தருவேன். நமச்சிவாய நமக. ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்க மாதிரியே நாலு அடி தள்ளி நிக்கிறது. நமச்சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. நமச்சிவாய நமக.
ஐயா வருஷங்க ஐயா, வந்துருங்க ஐயா. ஐயா
நமச்சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. வாங்க வாங்க வாங்க. ஒன்னா ரெண்டா
ரெண்டு கொடுண்ணா.
சாப்பிட்டீங்கன்னா ஒண்ணு வாங்கிக்கோங்க, மீன் பண்ணக்கூடாது.
இல்லைண்ணா
வாங்க ஐயா. நமச்சிவாய நமக.
தண்ணி தண்ணி பாட்டு
தண்ணி மட்டும் கொடுமாமா. வாங்க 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 வாங்க. நமச்சிவாய நமக. ரெண்டு ஒயிட்டு.
கண்ணாடியெல்லாம் என்ன பண்ண போறேன்னு சாப்பாடு
நீ புலம்பி புலம்பி எனக்கு காது ஆப்ரேஷன்.
சாம்பார் ரெண்டா ஒண்ணா?
உன் சாபம் எப்படி இது? இன்னொன்னு கொடு. இவரு இவரு சாபம் விட்டாரா அப்படியே பழிச்சிடும். ஆளை பார்த்துக்கோ. ஆ, நாளையிலிருந்து டிஃபன்ல போட்டு நான் தரேன், சாப்பிடு.
அவரு ஏன்னா டிஃபனில் போட்டு
நமச்சிவாய்.
பிரியா பிரியா சாது சாது
Sadhus. நமச்சிவாய நமக. வாங்க.
மாப்பிள்ளை கூட நேராக திட்டி கிடக்குறேன்.
அந்த ஆந்திராகாமே பூடியா
குறைக்காதியா
நல்லா இரு. நமச்சிவாய நமக. போய் சாப்பிடு.
நல்லா
கொடுத்துருங்க. வரட்டுமா? இந்தாங்க ஐயா. நமச்சிவாய நமக. வாங்க ஐயா.
என்ன ஒன்று ரெண்டு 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 வெள்ளை.
சாம்பார், லெமன் சாதம் ரெண்டு வெள்ளை கொடுத்துருமாமா.
ஏன் நீங்கள் ரெண்டு வெள்ளை வாங்கிக்கிறேன். ஊருக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் எடுத்துருங்க. வாட்டர் பாட்டில் எடுத்துருங்க, போதும்யா.
நமச்சிவாய நம.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும்.
என்ன சாமி?
லெமன் செட்டு கொடு. ரெண்டு ரெண்டு கொடு அவங்களுக்கு. ஒன்று வேணா வாங்கிப்பாங்க.
ஐயா மோர் சாப்பாடு இருக்குங்களா? சாம்பார் தான் இருக்கு.
கொஞ்சம் நெஞ்சம் அட்டுழியம் பண்ண மாட்டேங்க இந்த இடத்துல. வாங்க.
ஒன்று கொடுங்க ஐயா.
நமச்சிவாய நமக. ஒயிட் ரைஸ் கொடுத்துட்டுமா?
ஆ, ஒயிட் ரைஸ் கொடுத்துருங்க. சாம்பார் கொடுத்துருங்க.
இந்தாங்க. அவரு கொடு. ஒன்று போதுமாண்ணா? இந்தாங்க. வாங்க. நமச்சிவாய நமக. வாங்க வாங்க வாங்க. நமச்சிவாய நமக.
நமச்சிவாயம்.
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஏதோ ஒன்று போது சாமி.
இந்தாங்க சாம்பார் சாதம் சாப்பிடுங்க.
நமச்சிவாயம்.
நமச்சிவாய நமக. தாத்தா ஒரு ஆள் தானா?
அவரு வராது, ஏன் வராது?
அண்ணாமலை கருவோகரா. அது ஒரு சின்ன ஒரு அடி ஒண்ணு பட்டுச்சு, அதுக்காக.
தண்ணி மட்டும்.
நம சிவாய நமக.
காதுல
அது ஒரு சின்ன ஒரு கொப்பளம் ஒண்ணு, அதுக்கொசரம் தையல் போட்டுக்குது.
ரொம்ப அழகா இருக்கீங்கல்ல.
சாப்பிட்டீங்களா?
அம்மா வர போயிருந்தாங்க.
இந்தாங்க. என்ன சாப்பாடா? ஆ வாங்க, லெமன் ஒன்று ஒன்று கொடு. இந்தாங்க, இந்தாடா.
சாப்பிட்டீங்களா? ஒன்று ஒன்று சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு திருவண்ணாமலை எங்க கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க.
நமச்சிவாய நமக. வாங்க குள்ளமுனி, உன் கண்ணு பட்டேதான் அது போச்சு.
அன்னைக்கே சொன்னானே ஆறு மணிக்கு
நமச்சிவாய. அது ஒரு மறுமாரி வந்தது, அது வசனத்தை அதை கட் பண்ணி ஆபரேஷன் பண்ணிச்சு. ஒரு அஞ்சு தையல்.
அது அப்புறம் பண்ண நல்லா சாமி.
இல்ல இல்ல நான் எடுத்துட்டேன். அது நான் வளையா அதை வளர விடுவானா?
மறு நிற்குது எடுத்துட்டீங்களா?
நான் எடுக்கல, டாக்டர் எடுத்துட்டாரு.
சிவ சிவா
அண்ணாமலை கரோகரா. வாங்க ஒண்ணு கொடு.
சிவா நமச்சிவாயம்.
நமச்சிவாய நமக. வாங்க வாங்க வாங்க.
வழி இல்லையே சாமி.
வழியில இல்ல.
நல்லா
இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக.
நல்லா இருக்கும்.
சாப்பிடுங்க. வாங்க, அன்னதானம் கொடுத்துனுங்க. வா.
பாப்பா அண்ணன் போ.
என்ன காது என்ன
லைட்டா டேமேஜ்.
அந்த கம்பல் போட்டுதா?
இல்ல இல்ல, இந்தடா. ஏய்
ஏய்
தம்பி,
போடா, வாங்கின்னு போடா.
அவனுக்கு என்கிட்ட வரணும் போகுது.
இங்க வாடா.
கடி கடி
போடா, அங்க போடா.
நாலு எழுந்துங்க பாரு.
என்கிட்ட ஏன்டா வர?
சாப்பாடு கொடு. இந்தாங்க பட்டினத்தார். நமச்சிவாய நமக.
ஏன் ஒண்ணு வேணா ஒண்ணு ரெண்டு வேணா ரெண்டு சொல்லி சொல்லி வாங்கி.
ஒன்று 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 சாமி, ஒன்று கொடுங்க.
நமச்சிவாய நம. ஒன்னே வா. நமச்சிவாய நமக.
ஒன்று என்னவா?
ரெண்டையா?
அவன் ஒண்ணு கொடு. நமச்சிவாய நமக.
இன்னும் ரெண்டா?
ஒரு செட்டு கொடு.
இந்தாங்க, நீங்க ஒண்ணு அவர் ஒண்ணு எடுத்துக்கங்க, ஆள் ஒண்ணு எடுத்துங்க போங்க.
வேற குரலா கேக்குது பத்தியா தானா?
இல்ல இல்ல இப்ப புதுசா வந்தான் இன்னைக்கு, ஆள் இல்ல, அதனால. நம சிவாய நம. சாப்பிட்டீங்களா? நம சிவாய நமக. நம சிவாய நமக. வாங்க. நம சிவாய நமக. நம சிவாய நமக. சாப்பிடுங்க. சாப்பாடுலாம் வீண் பண்ணக்கூடாது. இந்தாங்க சாமி.
அண்ணாமலைக்கு ஓம் நம சிவாய.
இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தார் வந்து அண்ணாமலையார் பேர் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க சாமி.
ஒன்று தான் இருக்குங்க குழம்பு.
பக்கத்துல அவங்க ஏறி போங்கம்மா.
வெரைட்டி ஒண்ணா, ரெண்டு ஒயிட்டு.
ம் ஆமாம் ஆமாம், தெரியாது போலமா.
ரெண்டுமே போயிட்டா?
இந்தாங்க.
சரி யாங்க.
ஒரு குடும்பத்தார் வந்து இன்னைக்கு அண்ணாமலையார் பேர் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க குடும்பத்தோட வந்து.
சரி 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 சரிங்க.
அவங்க பேர் ஞாபகம் இல்லை,
சரி சரி. ஓம் நம சிவாய. அன்ன அன்னதானம் கொடுத்தவங்க குடும்பத்தோட வந்து கொடுங்க. எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், செல்வ சிறப்பாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அண்ணாமலை மனசார் வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. நல்லா இருக்கணும். யூடியூப் பார்த்துக்கணும். ஓம் நம சிவாய. செல்வ சிறப்போட நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா ஓஹோன்னு இருக்கணும்னு அண்ணாமலை மனசார் வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. எல்லாம் சந்தோஷமா இருங்க. ஓ
நாளைக்கு வருவார்.
ஏன் அப்படி
நம சிவாய நம.
ஓம் நம. இந்த பாலசாமி ஒன்று கொடுங்க.
ஆ அதோ தரேன் தரேன். இந்தாங்க. நம சிவாய நம.
ஏன் பின்னாடி ஒருத்தர் நின்னுக்கிறாரு.
நம சிவாய நம.
இங்கே வா. ஐயா நிற்கிறாரு. சாம்பார்
ஒரு செட்டு கொடு. ஒன்று ஒன்னா ஒரு செட்டா சாமி?
இல்லை, ஒன்று ஒன்று
ஒரே ஒரு ஒயிட்டு கொடு.
ஒரு தண்ணி பாரு. ஓம் நம சிவாய.
பத்துங்களா?
வாங்க சாமி. அண்ணா.
இந்தாங்க மாரிமுத்து அவர்களே, இது உங்களுக்கு. ஓகேவா? ரெண்டு வாட்டர் பாட்டில், ரெண்டு ஃபுட்டு. இது அந்த பாட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்தா பாட்டி, பத்திரமா அண்ணா சாப்பிட்டு உள்ள போய் படு. வந்துரும் கண்டிப்பா வரேன். நாளைக்கு எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். ஓகே ஓகே, நாளைக்கு ஒரு மணிக்கு வரேன். சரி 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 சரி, பாய் பாய் பாய். அண்ணாமலைக்கு அரோகரா.
நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமக. ஆனா சாமியார் இல்ல, தண்ணி ஒன்று குத்தம்பு.
தண்ணி மட்டும் கொடுங்க. எங்க
அவருக்கு ஒரு தண்ணி மட்டும் குத்தம்பு.
ஆ
நமச்சிவாய நமக.
சிவாய நம சிவாய நம சிவாய அருணாசல சிவாய நம சிவாய.
அண்ணாமலைக்கு அரோகரா.
அண்ணாமலைக்கு அரோகரா.
நிக்கிறதுக்கு அடிப்பா நிக்கலாம்ல இங்கிட்டு.
நமச்சிவாய நமக.
நிக்கலாம் நிக்க.
ஒரே ஒரு வெள்ளை கொடு.
நீங்க வரிசையா வாங்க ஐயா, வரிசையா போயிட்டு வாங்க.
ஒண்ணு போதுமா?
ரெண்டு வேணும்,
ஒண்ணு தானே கேட்ட,
ரெண்டு வேணும் சாமி. நான்
குடு. மீன் பண்ணக்கூடாது. மீன்
திருவண்ணామల అంటే రమణారామ
பின்னாடி போ, பின்னாடி போ, லைனா வாங்க எல்லாம்.
செட்டு கொடு.
వేరే వాళ్ళు ఎక్కువగా భోజనం పెడతా ఉన్నారు.
அதான் பொதுமக்கள் ஒரு மூணு பேர் வராங்க, நாலு பேரு.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
காட்டு கொடுத்தாங்க.
நமச்சிவாய நமக. வாங்க ஐயா. நமச்சிவாய நமக.
ஐயா நீங்க வாங்கிக்கோங்க.
தனியா தனி தனியா
இந்தாங்க. நமச்சிவாய நம. ஒண்ணு கொடு. இந்தாங்க. அப்போதுமா? இந்தாண்ணே வாங்க. இந்தாங்க. நமச்சிவாய நமக.
ஓம் நம சிவாய. ஓ நம சிவாய.
அண்ணாமலைக்கு அரோகரா.
ஓ நம சிவாயா.
வா தாத்தா, வா தாத்தா,
ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாய.
வாண்ணா. நமச்சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. வாண்ணே. நமச்சிவாய நமக.
லெமன் சாதம் காலி அவ்வளோதான்.
இந்தாங்க. நமச்சிவாய நமக. சாப்பாடு மட்டும் எடு. நமச்சிவாய நமக. இந்தாங்க.
வாங்க காலில் இல்லை நடக்க
குத்துருவாங்க குத்துருவாங்க.
இந்தா அவரு குத்துரு.
சரி.
ரைட். நம சிவாய நம. இந்தாங்க பார்த்து. நம சிவாய நம. அண்ணாமலை கரோகரா. இந்தா
பாட்டி கண்ணு சொல்ல பாட்டல, பாட்டி கண்ணு தெரியாம வருது.
இந்தா பார்த்து எடுத்துன்னு போ. நம சிவாய நமக. நம சிவாய நமக. அண்ணாமலை கரோகரா. இந்தா பாட்டி பார்த்து எடுத்துன்னு போ.
அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இப்படி தப்புனையே நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈண்டிடும் அன்னை பெரிதருள் புரிவோ இதுவோ உனதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. உன்னை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழைத்திப்போதென்னை தலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினிலேயோ அருணாச்சலா. ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஓங்கார பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போலெனக்குன் அருளை தந்தனை ஆளுவதும் கடன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுமை காணுவதெவத்தார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தனோடிருப்பாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கிரியுருவாகிய கிருபை கடலே கிருபை.